எவ்வளோ அழகாக இருக்குல்ல? ஆக்சுவலி இது வந்து எங்களோட டெய்லரிங் கிளாஸ் ஸ்டூடெண்ட் பிரியா அவங்களோட டாட்டருக்காக வந்து ஸ்டிச் பண்ணது. பார்த்தோன்னே நல்லா ஜிகு ஜிகுன்னு அழகாக இருந்துச்சா, சரி எடுத்துகிட்டு வாங்க ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ கீழெல்லாம் நல்ல ஒரு ரெடிமேட் ஃப்ராக்ல இருக்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து உள்ள சாட்டன் மெட்டீரியல் கொடுத்துட்டு அதுக்கு மேலே டபுள் லேயர் நெட் வச்சுட்டு அதில் கீழே வந்து நெட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃப்ரில் மாதிரி கொடுத்து எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்கும்போது. அண்ட் மேலே வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஸ்லீவ் ஃபுல்லாகவே வந்து சாட்டின், அதுக்கு மேலே க்ளோஸில் வந்து நெட்டில் சீக்வன்ஸ் ஒர்க் வந்த மாதிரி நெட் ஃபேப்ரிக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இவங்க வந்து சுடிதார் எடுத்திருக்காங்க. ஸ்டிச்சிங்லேயே நம்மக்கிட்ட வந்து ப்ளவுஸ் கோர்ஸும் இருக்குது, சுடிதார் கோர்ஸும் இருக்குது. உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இவங்க வந்து சுடிதார் எடுத்ததுனால இவ்வளோ அழகாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்மளோட அப்கமிங் டெய்லரிங் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ நவம்பர் பேட்ச்க்கான அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே உங்கள் சீட்டை கன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடி நவம்பர் பேட்ச்சில் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே சீட்டு முடிஞ்சிருச்சு. இன்னும் ரொம்ப ரொம்ப கம்மியான சீட்டு தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த பேட்சில் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் உங்களோட நேமை ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஸோ மறக்காமல் எங்கள் ஸ்டூடெண்ட் ஸ்டிச் பண்ண இந்த லாங் மேக்ஸி ஃப்ராக் டைப்பில் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.